ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான கதையோட தான் வந்திருக்கேன். இந்த கதை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க கதைக்குள்ள போவோம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு அழகான கிராமத்தை காட்டுகிறார்கள். அந்த கிராமம் பாத்தீங்கன்னா சூப்பரான பீச்சோட இருக்கு. இந்த பீச்ல நிறைய மக்கள் சந்தோஷமா அவங்க குழந்தைகளோட குளிச்சுட்டு அப்புறம் இந்த வேலையில இருக்கான். பொண்ணு பேருதான் ரோஸ். இவ வந்து சும்மா கடல் சைடு நடந்து போயிட்டே இருக்கப்போ திடீர்னு ஒரு மீன் இறந்து போய் கிடக்கிறது பார்க்கிறா. அப்புறம் நினைக்கிறான், என்ன இது அதிசயமா இருக்கு, இங்கெல்லாம் மீன் இப்படி இறந்து போகாதே, எப்படி இந்த மீன் இறந்து போச்சு, அதுவும் சாப்பிட்டு போட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறேன் ரோஸ். இது ரொம்பவும் வழக்கத்துக்கு மாறினதா இருக்கு அப்படின்னு ரோஸ் நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அந்த மக்கள் எல்லாம் சந்தோஷமா பீச்ல குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த கடல்ல இருக்கிற ஆபத்து தெரியாம அவங்க குளிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் ஒரு பெரிய திமிங்கலம், அதுவும் பார்க்க ரொம்ப ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. பெரிய பெரிய பல்லோட இருந்துச்சு. அந்த திமிங்கலம் வந்து அவங்கள பயங்கரமா கடிச்சு ரத்தம் வெள்ளத்துல இருந்தாங்க. அந்த திமிங்கலம் பார்க்க 3 தலையோடையும் ரொம்பவும் பெரிய பெரிய பற்களுடையும் பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. அப்புறம் அந்த கடல் முழுவதும் ரொம்ப ரொம்ப சிவப்பு நிறத்துல இரத்த இரத்தமா தெரிஞ்சது. அத ரோஸ் பார்த்தா. அத பார்த்தா ஜாக்கும் உடனே மக்களை காப்பாத்த வேகமாக ஓடிப்போனா. ஆனா அவரால மட்டும் மக்களை காப்பாத்த முடியல. அதுக்காண்டி ஜேக்க தேடிப்பானா. மக்கள் எல்லாம் அலர் அடிச்சிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பீச்சிய பார்க்க ரொம்ப கொடூரமா சத்தத்தோட இருந்துச்சு. எவ்வளவு சந்தோஷமா இருந்த பீச் இப்போ பார்க்க ரொம்பவும் சத்தத்தோட மக்கள் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் பெரிய பெரிய பர்கருடைய திமிங்கலம்தான் கடிச்சு சாவடிச்சிருக்கு அப்படின்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா. அப்புறம் அந்த விஷயத்துல நான் ரோஸ் ஜாக் போய் சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேப்ல பார்த்தாங்க இந்த மீன் எங்க இருக்குன்னு. அந்த இடத்த கண்டுபிடிச்சு அவங்க போனாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பீச்சை க்ளோஸ் பண்ணிடுவோம், இல்லாட்டி மக்கள் இங்க வந்துகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி அந்த பீச்சையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க போக தயார் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அவங்க பாதுகாப்பு மீறையும் ஒரு கப்பல் தனியா போச்சு. அதுல ஒரே ஒரு ஆள் மட்டும் மீன் பிடிக்க போனாரு. ஆனா அவரோட நிலைமையும் அந்த பெரிய திமிங்கலம் அவரை கடிச்சு தின்னுருச்சு. அப்புறம் எல்லா டீ கடையிலையும் ஹெட்லைன் நியூஸ் பேப்பர்ல இந்த விஷயம்தான் பரபரப்பா போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த கொடூரமான திமிங்கலத்தை பாக்கறதுக்காண்டி ஜாக் ரோஸ் இவங்க ரெண்டு பேருமே ஒரு கப்பல்ல தனியா போனாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த மீன் வெளியே வந்துச்சு. அத பார்த்தா ஜாக் இவங்க ரெண்டுமே ரொம்பவும் பயத்தோட இருந்தாங்க, இவங்கள கடிச்சிருமோன்னு. அந்த மீனுக்கு 3 தலை இருந்துச்சு. அதையும் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அந்த மீன் இவங்க ரெண்டு பேரையும் துரத்த ஆரம்பிச்சது. ஜாக் வேகமா கப்பல ஓட்டிக்கிட்டு போனா ரோஷம் பின்னாடி இருந்தா.
கப்பல்ல இவங்க ரெண்டு பேரையும் விடாம அந்த மீன் துரத்திக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப அந்த மீன் கப்பலோட வேகத்துக்கு பின்னாடி வந்துச்சு. பயத்தோடு போனாங்க. ஒரு வழி அந்த மீனை தேச திருப்பி அவங்க தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க. ஆனா அந்த மீன் விடாமல் துரத்துனால அவங்க ரெண்டு பேரும் தண்ணீர்ல விழுந்துட்டாங்க. ஜாக்கும் ரோஸும் ரொம்ப பயத்தோட கத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா அவங்க அப்புறம் ஜாக் அவள புடிச்சு கப்பல்ல மறுபடியும் ஏத்திக்கிட்டு கூப்பிட்டு போனா கரைக்கு. அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே பிளான் போட்டாங்க. இந்த திமிங்கலத்தை, அதுவும் இந்த கொடூரமான பற்களுடைய திமிங்கலத்தை எப்படியாச்சும் செஞ்சு நாம கொன்னுறணும், இல்லாட்டி நம்ம ஊருக்கு ஆபத்தாயிரம் அப்படின்னு சொல்லி பிளான். அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே பிளான் போட்டாங்க. இந்த திமிங்கலத்தை, அதுவும் இந்த கொடூரமான பற்களுடைய திமிங்கலத்தை எப்படியாச்சும் செஞ்சு நாம கொன்னுறணும், இல்லாட்டி நம்ம ஊருக்கு ஆபத்தாயிரம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே அதுக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு, இங்க இன்னைக்கு அந்த மீனை சும்மா விடக்கூடாது, இன்னைக்கு அந்த மீனா இல்லாட்டி நாமளா பார்த்துருவோம்னு மிகவும் கோபத்தோட போனாங்க. ரெண்டு பேருமே ஒரு ஒரு கப்பலை ரெடி பண்ணிக்கிட்டு போவோம், அப்பதான் அந்த மீன் அழிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரே கப்பல்ல எடுத்துக்கிட்டு போனாங்க. ரெண்டு பேருமே கப்பல்ல அவங்க பெரிய கப்பலா எடுத்துக்கிட்டு போனாங்க. கடலுக்குள்ள அது ஒரு மாலை நேரம். அப்படி வெளியே போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு பெரிய சத்தத்தோட அந்த கொடூரமான பல்திமிங்கலம் வெளியே வந்துச்சு. அந்த பாக்க ரொம்ப ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. அப்புறம் ஜாக் ஒரு பெரிய துப்பாக்கி எடுத்து அவன்கிட்ட இருக்கிற எல்லா துப்பாக்கி எடுத்து அதை சூட் பண்ணா. ஆனால் அந்த மீன் ரொம்பவும் பழம். அவ விட எந்த புல்லட்டும் மீன் மேல போய் படல. கடைசியா ஒரு புல்லட் மட்டும் அந்த மீனை போய் தாக்கிச்சு. அந்த மீன் ரொம்ப சத்தம் போட்டு கீழே மெதுவா சாஞ்சுது. அத சங்கில் போட்டு கட்டிட்டாங்க. அந்த மீன் ரொம்ப சத்தம் போட்டு அந்த அவன் ஷூட் பண்ண புல்லட் அந்த மீனோட முதுகுல போய் குத்துச்சு. அப்புறம் இன்னொரு மீன் அழிக்க ரோஸ் அவ கையில இருந்த வெடி பொருளை எடுத்துக்கிட்டு அந்த மீன் பக்கத்துல மெதுவா போடா. அந்த மீன் வாய் திறக்கிறப்போ அத வெடிமருந்த வாய்க்குள்ள போட்டுட்டா ரோஸ். ஒரு வழியா இந்த மீனை நாம அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே கரைக்கு வந்து அந்த மீனை பத்தி பேசிக்கிட்டு இந்த மீன் எப்படி வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு மெதுவா அந்த கடையில உட்கார்ந்துதாங்க. அவங்க முகத்துல ஏதோ சாதிச்ச சந்தோஷம் தெரிஞ்சது. அப்புறம் ஜாக் ரோஸ் ரெண்டு பேருக்கும் பயங்கரமா கையில அடிபட்டிருந்துச்சு. அத சரி பண்ண ஹாஸ்பிடல் போனாங்க. அவங்க ரெண்டு பேருமே போய் கட்டடலாம் போட்டுட்டு ஹாஸ்பிடல் விட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வர்றப்பதான் அவங்களுக்கு ஆச்சரியமான சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்துச்சு. அவங்க ஊர்ல இருக்கிற எல்லா செய்தியாளர்களும் அவங்கள வந்து போட்டோ எடுத்து அவங்களுக்கு பாராட்ட தெரிவிச்சாங்க. அப்புறம் எப்பயும் போல அந்த பீச் ஓபன் செஞ்சாங்க. அந்த பீச்சில மறுபடியும் மக்கள் சந்தோஷமா கூடிய விளையாடினாங்க. ஆனால் இந்த மீன் எப்படி வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. மறுபடியும் இந்த மீன் வருமா வராதா அப்படின்று யாருக்குமே தெரியாது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இன்னும் சுவாரஸ்யமான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். GEN Z stories team. இந்த வீடியோ புடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் வித்தியாசமான ஸ்டோரி வேணும்னா அந்த ஸ்டோரி எல்லாம் கம்பெனில சொல்லுங்க. அதுக்கு ஏத்தபடி ரெடி பண்ணி போடுறோம்.